Shanmugam bharani சீரியலில் இப்போ யாருமே எதிர்பார்க்காத மாதிரி சூப்பரான ஒரு ட்விஸ்ட் வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசி வந்து சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம், லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். எஸ்கே வந்து தனியாக வந்து கூட்டிகிட்டு வரணுங்கிற மாதிரி சவுந்தரபாண்டி வந்து தன்னந்தனியாக வந்து திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏலே நீ ஏதாவது ஒன்று கேள்ல, பொருள் இது வேணும் அது வேணும்னு கரெக்டாக வந்து எஸ்கிட்ட கேட்டேன்னா அவள் வாங்குறதுக்கு கீழே தனியாக வருவா, அப்போன்னு பார்த்து ஏதாவது ஒரு இது பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லும்போது சரியா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வந்து எனக்கு இந்த மாதிரி ஒரு பொருள் வேணுமா அப்படின்னு சொல்லும்போது எல்லாமே இங்கே தானே இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லிடுறாங்க. சரிடா இப்போ அந்த பொருள் வேறு எடுத்து கொடுத்துட்டா இப்போதைக்கு திருப்பி திருப்பி அதே மாதிரி நம்ம கேட்டுகிட்டு இருந்தால் சரிப்பட்டு வராது. என்ன சமைக்கிறாங்களா இல்லையாம்மா, கண்ணுக்கு நேராக வந்து இருக்கிற பொருளே வந்து அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது, இவங்க ஒழுங்காக சமைப்பாங்களாங்கிற மாதிரி சண்முகத்துக்கு வந்து சந்தேகம் வந்துடுது அந்த இடத்துல. சரி இப்போ என்ன பண்ணலாங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. எசக்கி வந்து தனியாக வந்து வரத்துக்கான சந்தர்ப்பம் வருமா அப்படின்னு சொல்லி தான் திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க சவுந்தரபாண்டி அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து பாண்டியம்மாவும் ஒரு பக்கம் நான் இதே மாதிரி இருக்கேன் எனக்கு பிடிக்கலப்பா, நான் மாட்டுக்கு வந்து கெட்டப் வந்து சேஞ்ச் பண்ணிடுறேன். ஆமாங்க்கா இனிமேட்டு இந்த சமையல்காரன் கெட்டப்பில் வந்து இருந்தால் பத்து பைசா கூட பிரயோஜனம் இல்லை, தேவையில்லாமல் வந்து பிரச்சனை பண்ணி மாட்டினா கூட பரவாயில்ல, இந்த சவுந்தரபாண்டி வந்து ஏற்றுப்பான். ஆனால் இந்த வேஷத்தில் இருக்கோன்னு அவங்க வந்து கண்டுபிடிச்சிட போகிறாங்க, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து சமைக்கலையா சமைக்கலாங்கிற மாதிரி கேட்டானா கடுப்பாயிடுவாங்க, அதனால் நம்ம நார்மலுக்கு மாறிடுவோன்னு சொன்னோன்னே சவுந்தரபாண்டி வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. எசைக்கு தனியாக வருவாங்களான்னு சொல்லிட்டு அந்த மரத்துக்கு பக்கத்துலேயே வந்து நின்றுட்டு இருக்காங்க. எசைக்கு வந்து அதே மாதிரி தனியாக வந்து வந்துகிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வந்து பழையபடி பாண்டியம்மா வந்து நகையெல்லாம் போட்டுட்டு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ரெடி ஆகிட்டு அப்பாடா இந்த நகையெல்லாம் போட்டதுக்கப்புறம் தான் எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம சவுந்தரபாண்டி பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. அந்த இடத்துல யார் இது மாமா போல் இருக்காங்களே அப்படின்னு சொல்லும்போது திரும்பி பார்த்தா மாமா தான் தெரியுது. மாமா நீங்கள் வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் இங்கே ஒன்றும் உன்னை ஆசீர்வாதம் பண்ண வரல, உன்னை பத்திரமா வந்து அமுச்சு வைக்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னா மாமா தேவையில்லாம பிரச்சனை பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லும்போது பக்கத்தில் எதுவும் சுற்றி சுற்றி எதுவும் பொருள் இருக்கான்னு பார்க்குறாங்க. அந்த இடத்துல ஒரு பைப்பு மாதிரி ஒன்று இருக்குது. அந்த பைப்பு வச்சு தான் சமாளிச்சு ஆகணுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க நம்ம எஸ்ஐக்கு. அந்த நேரம்னு பார்த்து வந்து கரெக்டாக வந்து நம்ம சவுந்தரபாண்டி வந்து அடிக்கலான்னு வராங்க. அந்த பைப்பை வச்சு சமாளிச்சிடுறாங்க. அப்படியே வந்து கொஞ்சம் நேரம் வந்து சமாளித்து பார்க்குறாங்க. இருப்பினும் அந்த இடத்துல வந்து நம்ம எஸ்ஐக்கியால் சமாளிக்க முடியல. சவுந்தரபாண்டி வந்து அந்த பைப்பை வந்து தட்டி விட்டுறாங்க. இப்போ நான் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வேகமாக வந்து அடிக்கலான்னு வராங்க சவுந்தரபாண்டி. உடனே என்ன ஆச்சுன்னு தெரில, டாப் ஆங்கிளில் வந்து காட்டுறாங்க. மேலே தான் வந்து மலையை காட்டுறாங்க. காற்று இதெல்லாம் வர மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. திரும்பி பார்த்தா அந்த நீளமான வச்சுருக்கிற பொருள் மட்டும் க்ளோஸ்அப்பில் வந்து காட்டுறாங்க. ரெட் கலரில் வந்து இருக்கிற மாதிரி தெரியுது. அதுக்கப்புறம் அது யார் கையில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எஸ்கி கையில் வந்து இருக்குது. சவுந்தரபாண்டி இந்த பக்கம் வந்து தூங்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் இதை வந்து டேய் யாரோ ஒருத்தவங்க பார்த்து கத்துறாங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க பாண்டியம்மா. நீ வேக வேகமாக வந்து என் தம்பி கையில் இருக்கிற அந்த பொருளை வாங்கிக்கங்கிற மாதிரி சொன்னோன்னே சரின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து வாங்கலான்னு பார்க்க வராங்க. பார்த்தா சவுந்தரபாண்டி கீழே தூங்கிட்டு இருக்காங்க. நம்ம எசக்கி கையில் இருக்குங்கிற விஷயத்த வந்து பாண்டியம்மாட்ட வந்து வேக வேகமாக வந்து ஓடி வந்து சொல்கிறாங்க. என்னது என் தம்பி தான் வந்து தூங்கிட்டு இருக்காப்லையா, என்னெல்லாம் நடக்குது இங்கே அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் நம்ம முத்துப்பாண்டி வந்து சாப்பிட்லான்னு வராங்க. அப்பன்னு பார்த்து நடந்த விஷயம்லாம் கேள்விப்பட்டு தகவல் வந்து சொல்லிடுறாங்க. வீட்டில் இருக்கிற எல்லாரும் வராங்க. என்ன ஆச்சு எசுக்கி, என்ன ஆச்சு எசுக்கிங்கிற மாதிரி கேட்டோன்னே நம்ம முத்துப்பாண்டியை வந்து கையில் இது மாதிரி போட்டுட்டு எசுக்கியை வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. நீங்கள் எதுவாக இருந்தாலும் வந்து அங்கே வச்சு தான் பேசணும், இது என்னோட கடமை, நான் வந்து எசுக்கியை வந்து கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து கூட்டிகிட்டு வந்து போகிறாங்க. சண்முகத்துக்கு லேட்டாக தான் இந்த தகவல் வந்து தெரிஞ்சிருக்கு போல். உடனே வந்து அவங்க முத்துப்பாண்டி இருக்கிற இடத்துக்கு வந்து வேக வேகமாக போகிறாங்க. போனோன்னு வந்து ஏலே நீ தப்பு பண்ணிட்டேன், உன் பொண்டாட்டி இது மாதிரிலாம் பண்ணியிருக்க வாய்ப்பில்லை, அதனால் கூடிய சீக்கிரம் எல்லா உண்மையும் வந்து கண்டுபிடிச்சி எசக்கி நல்லவங்கிறத நிரூபித்து காட்டுறேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு பக்கம் நம்ம பரணி வந்து சவுந்தரபாண்டியனை வந்து பத்திரமா பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க. அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. பரணி வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்பா பேசினா மட்டும்தான் அங்கே என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுங்கிற விஷயம்லாம் வந்து தெரியும். இப்போதைக்கு அப்பா வந்து பேசுகிறது எல்லாத்தையும் வந்து வீடியோவில் வந்து ரெக்கார்ட் பண்ணுங்கிற மாதிரி பரணி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடந்திருக்கு என்ன சொல்லுவாங்கன்னு.